வணக்கம். இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இன்னைக்கு நாம இந்த அமாவாசை தினத்தன்று ஐயன் சன்னிதானத்துல கால வைரவனை தகப்பனை வணங்கிட்டு, தாய் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த கால வைரவனை வணங்கிட்டு உட்கார்ந்து ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அந்த விஷயம் என்ன அப்படின்னா, சித்தம் புத்தம் இது ரெண்டும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறையா அப்படின்னா இல்லை. சித்தத்துல இருந்து தான் புத்தம், சித்தம் தான் புத்தமாகுது, சித்தன் தான் புத்தனாகிறான். ஆதி சிவ சித்தன் வந்து சுயம்பு, அவனைத்தான் நாம லிங்கேஸ்வரன்னு சொல்றோம். லிங்க வழிபாடு, அதுக்கு முந்தி எந்த ஒரு உருவாக்கமுமே கிடையாது. அதுதான் சித்தம். சித்த சிவன் அப்படின்றோம். அந்த அவன் சித்தம் இல்லையேல் செத்த அப்படின்றோம். இது எதை குறிக்கி அப்படின்னா, சிவன் நம்மில் சிவனாக இருக்கக்கூடிய அந்த ஆண்டவனை குறிக்குது. அவன் சுயம்பன். சிவன் வந்து சுயம்பன், அவன் தாயும் தந்தையுமானவன். இப்போ புத்தன் யாரு அப்படின்னாக்கா, அவன் அந்த சித்தனுடைய அவதாரமாக கருதப்பட்டவன். புத்தனை வந்து சித்தன்ல இருந்து வேற அப்படின்றாங்க, கிடையவே கிடையாது. இந்த கௌதம புத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஹ், ஆண்டவன் ஒரு மேன்மையான ஒரு இறைநிலையை அடைந்தவர். அவரை கௌதம புத்தன் அப்படின்றோம் நம்ம. அந்த கௌதம புத்தனுக்கு சித்தா சித்தார்த்தன் அப்படின்னு பேரு. சித்தத்தின் அர்த்தமானவன், சித்தத்திற்கு அர்த்தமாக விளங்கியவன். அவனும் சித்தன்தான். கௌதம புத்தன் சித்தன்தான். இது எல்லாரும் நினைச்சு கூட பாக்குறது இல்ல. கௌதம புத்தன் சித்தனே, அந்த சிவ சித்தனாக அறியப்பட்டவனே, மலை சித்தன் சிவனின் அதே அவதாரமாக அவன் வழி மாந்தனே, அவனாக அறியப்பட்டவனே, அவன் மீண்டும் பிறந்தவன் தான் என்று அறியப்பட்டவனே கௌதம புத்தன். அந்த கௌதம புத்தனை தான் நாம் இன்னைக்கு முருகனாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம்.
இந்த கௌ அப்படிங்கிற வார்த்தை இப்போ கௌமாரம் அப்படின்னு சொல்றாங்க. கௌமாரம் அப்படின்னா முருக வழிபாடு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. கௌமாரம் அப்படின்னா கௌதம புத்தனை வழிபடக்கூடிய வழிபாடு அப்படின்னு அர்த்தம். நாம இன்னைக்கு அறுபடை வீடுகள்னு சொல்றோம் இல்லையா, அது புத்தனை தான் சொல்றோம் நம்ம, கௌதம புத்தனை தான் சொல்றோம் நம்ம. சுடலை ஆண்டவன் யாரு? அவனும் ஒரு பௌத்த கடவுளே. இந்த பௌத்தத்திற்கான ஒரு அர்த்தம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கு. அத நாம மீண்டும் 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 பேசிக்கிட்டே இருக்கலாம். அத அந்த அளவு அது ஆழமானது. சுடலை ஆண்டவன் பற்றி ஆஹ் அது ஆசீவக பௌத்த நெறிமுறை அடிப்படையில ஆஹ் வந்த வழிபாட்டு முறை, சுடலை ஆண்டவன் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே காணொலியில பேசியிருக்கேன். இன்னைக்குதான் நான் சொல்றேன், முருகன் கௌதம புத்தனே, அதனாலதான் கௌமாரம் அப்படின்றாங்க. அந்த கௌமாரம் அப்படிங்கிறது தான் குமார் அப்படின்னு வருது. குமார், குமரன், கௌமாரன், இது எல்லாம் ஒண்ணுதான். அவன் தான் கௌதம புத்தன். கௌதம புத்தனுடைய மனைவி தான் கௌரி. நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் மடை மாத்தி எல்லா வழிபாட்டு முறையும் நம்மகிட்ட இருந்து எல்லாம் மாடிஃபை பண்ணி இன்னைக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நமக்கு எல்லாம் தெரிய மாட்டேக்கு. முருக வழிபாடு, முருகன் கோயில், அறுபடை வீடுகள்ல அமர்ந்திருக்கிற அத்தனையும் புத்தனுடைய கோயில்கள். யாராலையும் இருக்க முடியாது. கௌதமன் அப்படின்னா அவன் முருகன் அர்த்தம், முருகன்னா அழகன்னு அர்த்தம், முறுக்கிறவன் அர்த்தம், இந்த உலகத்தை இயக்குறவன் அர்த்தம். எல்லா கடவுளருமே அந்த சித்தனாக நாம் புரிந்து கொண்டவர்கள் தான். கௌதம புத்தனையும் சித்தனாக, சித்தனுடைய பிறப்பு அப்படின்னு தான் எல்லாரும் நம்பினாங்க. அவன் பேரே சித்தார்த்தன்னு சொன்னாங்க. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆரம்ப காலத்துல ஆசீவகம் அப்படிங்கிறது மனிதன் ஆலமரத்தடியில சீவித்த காலங்கள்ல அந்த ஆலமரத்தடியே ஆயம், அந்த ஆயத்தில் ஆயத் தலைவனாக இருந்தவனே சித்தன், சிவசித்தன். அவன் வழியில எத்தனையோ சித்தர்கள் உருவாக்கி நமக்கு வழிகாட்டி மறைந்திருக்கிறாங்க. ஆனா ஆதி சிவசித்தன் அப்படிங்கிறது மலையில உருவானவன். ஆதி சிவன் அப்படிங்கிறது சூரியன், ஆதிநாதன். எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப நாதன் அப்படின்னு சிவனை நம்ம சொல்றோம். எப்படி சொல்றோம்? சிவன் ஐயன்றோம், ஐயப்பன்றோம். ஐயப்பன்னாலும் சிவன் தான். ஐயனார், சொரிமுத்து ஐயனார்ன்ட்டு இன்னைக்கு ஒரு சாஸ்தா கோயில் இருக்கு மலையில.
சிவ அரி முத்து ஐயனார், அதுதான் சொல் வழக்குல தெரிஞ்சு சொரிமுத்தையனார்னு மாத்திட்டாங்க. சிவ அரி முத்து ஐயனார் சிவன் தான். சிவனை ஏன் நம்ம ஐயன்னு சொல்றோம் அப்படின்னா, அவன் விண் மண் நெருப்பு நீர் காற்று என ஐந்தானவன். ஐந்து நிலைகளாக இந்த அண்ட சராச்சரத்தையும் ஐந்து நிலைகளாக பகுத்து நாம உணர்கிறோம். அதுதான் ஐயம், ஐயன். ஐயம் அப்படிங்கிற வார்த்தை பயம் என்கின்ற அந்த ஆஹ் அர்த்தம் நமக்கு விளங்குது. ஐயம்னு சொன்னா ஐயம் கொள்ள தேவையில்லை அப்படின்னா பயம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். ஐயம்னா அந்த ஐந்து நிலைகள். இந்த ஐந்து நிலைகளையுமே கண்டு நடுங்க அந்த காலத்துல இயற்கை மானிடர்கள். திடீரென காற்றடிக்கும், விண் மண் நெருப்பு நீர் காற்று அந்த இடத்துல தூக்கி வீசப்பட்டா அவனுக்கு அடிபட்டுரும். அதே மாதிரி மண்ணுல மண் சரிவு ஏற்பட்டா அவன் பாதிக்கப்படுவான். காற்று வேகமா வீசி நிலைகுல வைக்கும். மழை நீர் அது வந்து அளவுக்கு அதிகமா மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வரும். அப்போ நீரால அவனுக்கு ஒரு ஆபத்துகள்லாம் நிகழ்ந்தது. நெருப்பால கட்டுக்கடங்காதபடிக்கு காட்டுல தீப்பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா பல பலதரப்பட்ட உயிரினங்கள்லாம் அதால பாதிக்கப்படும். அப்ப இந்த எல்லாத்தையும் இந்த ஐந்து நிலைகளை கண்டு நடுங்கினான், அஞ்சினான். இந்த ஐந்தாக பிரித்தான். அஞ்சையும் ஒன்னா சேர்த்து கொற்றவைன்னா, ஐயன்னா, ஐயைனா, ஔவைனா. அந்த ஐயனாவுக்குள்ள இந்த அஞ்சும் அடங்கும். பரபஞ்சம் அப்படின்னா பஞ்சுக்குள்ள அஞ்சு அங்கம். பருத்தி பஞ்சு படிக்கலையா, அந்த பருத்தி காய்க்குள்ள அஞ்சு அங்கமா இருக்கு, அதுதான் அதை பஞ்சுன்னா. அப்போ பஞ்ச பூதங்கள் அப்படின்னா புதையுண்டதுதான் பூதம், அதான் பஞ்சபூதங்கள்னு சொன்னான். இந்த ஐந்து நிலைகளை கண்டு பயந்தான். ஐந்து அங்கம்னா ஐந்து பூதம்னா. இப்ப இப்படி காலத்து காலத்திற்கு ஏற்ப தனது புரிதலின் அடிப்படையில வார்த்தைகளை உருவாக்கி கொண்டார்கள்.
ஐயா அயோத்திதாசர் சொல்றார், பறையர்கள் பூர்வ பௌத்தர்கள் அப்படின்ட்டு. அது நிறைய பேர் ஒத்துக்க மாட்டான். உண்மை, பறையர்கள் பூர்வ பௌத்தர்கள். அது ஆசீவக பௌத்தம். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சைனாக்காரனும் ஜப்பான்காரனும் இங்க நம்மகிட்ட இருந்து காப்பி அடிச்சுட்டு போய் அவங்க வேற மாதிரி உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த பௌத்தம் அதற்கான மூலாதாரம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல தான் உருவாயிருக்கு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இந்தியாவுல வடநாட்டுல தான் பௌத்தம் தோன்றியது அப்படின்னு. கிடையவே கிடையாது. இன்றைக்கு இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத சடங்குகள், ஆச்சார முறைகள் எல்லாமே அந்த பௌத்தத்தினுடைய கோட்பாடுகள் தான். அந்த பௌத்தர்கள் ஆஹ் தொடர்ந்து வந்த அந்த ஆச்சார முறைகள் தான். இன்னைக்கு பூணூல் போடுறதாக இருக்கட்டும், இந்த பஞ்சாங்கம் பார்க்கறதாக இருக்கட்டும், எல்லாமே அந்த பௌத்த முறையை கையாண்டுதான் அது வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. வெளியே இருந்த அந்நிய நாட்டில இருந்து படையெடுப்புகள் வந்த பிறகு அந்த படையெடுப்பு காலத்துல இவங்க எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணி படிப்படியா மாட்டிட்டாங்க. இன்னைக்கு இந்து மதம் அப்படின்றாங்க. இதற்கான மூலாதாரம் எல்லாமே அந்த பௌத்தத்திற்குள்ளால வளர்ந்ததுதான், பௌத்த கருத்துக்கள் தான். சித்தாந்தம் அப்படின்னாலே சித்தமும் பௌத்தமும் வேற கிடையாது. சித்தனுடைய அந்த சித்த முறைகள் தான். அதை கையாண்டவன் தான் சித்த அர்த்தனாக விளங்கிய பௌத்தன். அந்த பௌத்தன் வந்து சித்தத்தை தான் நமக்கு சொல்லி தந்தான். சித்தமும் புத்தமும் வேற அப்படின்னு இவங்க பிரிச்சு கையாண்டு நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க எல்லாரும். சித்தனும் புத்தனும் ஒன்றுதான். அயோத்திதாஸ் பண்டிதனுடைய நூல்களை நம்மகிட்ட இருந்து மறைக்கிறது காரணம் என்ன அப்படின்னா இதுதான் காரணம். அதாவது இந்த பௌத்தத்தை பத்தி இவங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்க கூடாது, அதனுடைய மூலம், அதனுடைய அடிப்படை அடிநாதத்தை புரிந்து கொள்ளக்கூடாது என்பதால்.